மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களும் நீங்களும் அறிமுகப்படுத்திய மாநில கல்விக் கொள்கை எங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம். இருந்தாலும் எனக்கு இதில் ஒரு சிறிய ஐயம் ஐயா. மாநில கல்விக் கொள்கைக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் என்னென்ன வேறுபாடுகள் என்று நீங்கள் விளக்கி கூறினால் எங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும் ஐயா.
இந்தியா என்பது பல்வேறு கலாச்சாரம், பண்பாடுகள், வாழ்வியல் முறைகள், சூழல்கள் மற்றும் தேவைகளை உள்ளடக்கிய பல்வேறு மாநிலங்களின் ஒருங்கிணைந்த வடிவமாகும். தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்பது நாடு முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி முறையை அமல் செய்ய முயற்சிக்கின்றது. ஆனால் கல்வி என்பது ஒவ்வொரு மாநிலத்தின் தன்மைக்கேற்ப வழங்க வேண்டிய கடமையும் உரிமையும் கொண்டதாகவும் அமைய வேண்டும். எனவேதான் நாம் மாநில கல்விக் கொள்கை நம் மாநிலத்திற்கென நாம் தனியே உருவாக்கியுள்ளோம். என்இபி இருபது இருபது பரிந்துரை செய்யும் five plus three plus three plus four கற்றல் அமைப்பிற்கு பதிலாக டென் ப்ளஸ் டூ என்கின்ற கற்றல் அமைப்பை நாம் தொடர்கின்றோம். தேசிய கல்விக் கொள்கை திணிக்க நினைக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்காமல் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை இருபது இருபத்தைந்து தமிழ், ஆங்கிலம் என இருமொழி கொள்கையை உறுதி செய்கின்றது. நமது கல்விக் கொள்கை தமிழ்நாட்டின் சமூக நீதி பண்புகளை அடிப்படையாக கொண்டு சமத்துவம், உள்ளடக்கம் மற்றும்